காலன்லாம் நீ கே நீனப்பா எனக்கு அருள வேண்டும் பழம் நீ அப்பா இறைவனுக்கு நீ இறைவனப்பா அப்பா சிவபெருமான் கோயில் எங்கே இருக்கு உங்க எல்லையில இருக்கா முருகப்பெருமான் எங்க இருக்காரு முருகப்பெருமான் அங்க இல்லையோ தூரமா இருக்க சரி கால் ஒன்று அமைதி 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 என்னப்பா உன் பிள்ளைகள் யார் என்ன சொன்னாலும் காத்திரே வாங்க மாட்டுக்கு சொன்ன சொல்லு கேட்க மாட்டுக்கு போய் உள்ளிய நாலும் நாலு திசைக்கு போய்கிட்டு இருக்கு அப்ப ஆத்தால மதிக்க வேண்டாமா ஆமா கல்யாணம் காத்து முடிச்சுட்டீங்களா இன்னும் ரெண்டு பேருக்கு வாழ்க்கையை அமைச்சி தரணும் அவர் அவர் தேர்ந்தெடுத்துக்கிட்டா நீங்க ஏத்துக்கிடுவீங்களா கால நிட்டுவாங்க படித்திருந்தும் தான் ஒருவன் பெண்டாட்டியின் கால்களுக்கு காவல் இருந்தான் காவல் இருந்தான் ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜான் நல்லா இருக்கும் அந்த பாட்டு மனைவி தொல் மந்திரம் என்று நினைத்து பெற்றோர்களை பெரிதாக நினைக்காமல் பிரிந்து போகிற மகன் ஒருவன் தொழிலை பற்றியோ கடனை பற்றியோ தெரியாமல் ஊர்லாப்பட்டவன் சொல்ல கேட்டுட்டு உள்ளத்தை பதத்திக்கிட்டவன் இன்னொரு மகன் தான் நினைத்தபடி நடக்க வேண்டும் என்று தான் தோன்றி எண்ணமாக தெரிபவன் இன்னொரு பிள்ளை அடுத்து கல்யாணத்தை பற்றி சிந்திக்காம இஷ்டப்படியே நடந்துக்கணும்னு நினைக்கிறவன் இன்னொரு பிள்ளை இப்படி நாலு பேயொள்ளிகளும் நாலு திசை இருக்கு இந்த நாலு வரை ஒருங்கிணைந்து இவங்களை சீர்திருத்தி வெற்றியாகி தந்தா போதும்லாம் கால் அனுப்புவாங்க வெளியே குடிங்க காப்பு தான் பிரச்சாரம் பண்ண முடியும் போத்தன் ஒரு எஃப்ஐஆர் காப்பி ஒன்று இருக்கு அந்த எஃப்ஐஆரில் உன் பையன் குற்றவாளி தாமு தான் எழுதி எழுதியிருக்குப்பா அந்த தண்டனை குறையத்தான் செய்யும் அந்த கேஸை சீக்கிரமாக முடித்து வெட்டி வேண்டிய காலம் இருக்குது கிரகம் இருக்குது கிரகம் விட்டாச்சு அதனால் அவன் வெற்றி நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அடுத்து அவனுக்கு புனிதமான நல்ல வாழ்க்கையை அமைக்கிறதுக்கு என் சக்தியை கொடுத்து வாழ வச்சு தரேன் வேறு என்ன வேணும் மச்சான் வெட்டு பொண்ணு மச்சான் கொண்டாட்டி தருவான ஓ காட்டு பொய் சொல்லுற மச்சான் ஆமாம்மான்னு சொல்லிட்டு வெளியில் கடைக்கு போயிடுவான் மதினிக்காரி அவங்க ஏன் சொன்னால் கேட்க மாட்டாங்கன்னு சொல்லி பொய் சொல்லுவா அதனால மூணு பாதம் பொறுத்துரு மடக்கித்தாரேன் அப்படியா வாரேன் உங்களால் முடியாதுன்னு சொன்னால் எப்படியா அந்த பேர் தலையில் கட்டி வச்சிடலாம்னு நினைக்க ஓ நல்ல வேலுன்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான் எப்படி கட்டி கொடுப்பான் ஓம்பளையே கொடுப்பியா நீ இரு உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரேன் கவலைப்படாது நல்லா அண்டாமலை அண்ணாமலையார் தான் உனக்கு குல தெய்வம் கும்பிடலாம் உங்களுக்கு சந்தோஷம் பாருங்க பொங்க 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 உத்தரவு முடிஞ்சு வச்சு அவ்வளவுதான் சென்னை அடையார் அடுத்து சென்னை போர்வூர் இலை யாருப்பா போரூர் இலை வாப்பா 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 இன்னொரு தான் காலம் வா வரலாம் உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன் எழுதா குறைக்கு அழுதா தீருமோ இறைவா அப்படி என்று உன் உள்ளம் அழாத நாளையே இல்லை உன் பிள்ளையினுடைய தரவிதி மன ரீதியான பாதிப்பு உன் பிள்ளைக்கு ஏற்பட்டிருக்கு அந்த மனரீதியான பாதிப்பு தீருமா தீராதா அல்லது வாழ்நாள் முழுக்க இப்படித்தான் இருக்குமா என்ற ஒரு பெரிய வேதனை உன் உள்ளத்தை தாக்கிக்கிட்டு இருக்கு எதிர்பாராமல் அவனுடைய உள்ளம் தடுமாறி வீட்டை விட்டு வெளியேவோ அல்லது தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ளும்படி ஒரு சில சுருக்கமோ ஏற்பட்டு விட்டான் என் நிலம போத்தமா பேருமே கர்பசாமி என் பிள்ளையை திருத்தி தரணும்னு கேட்டு வந்திருக்கேன் உன் மகனுடைய மன அலைகளை சீர்திருத்தி அடக்கத்தோட அவரை நெறிப்படுத்தி தந்தா முருகா இந்த கனியை நாளை இரவு ஒரு கனியை அறுத்து புழிஞ்சு கொடுத்துட்டு மேலாம் தேய்ச்சி குடிக்க நாளைய மறுநாள் மறுநாள் இரவு முக்கனிகளும் முக்கணிகளும் தேய்க்கு திருத்தம் கிடைக்கும்

பானையிலே சொந்த கால் ஒன்று பூனைகளும் சொந்தமடா சோதனையை பங்கு வச்சா ஏன் இஷ்டப்படிதான் தான் இருப்பேன் நீ பெத்து போட்டங்கிறதுக்காக உன் சொல்லலாம் கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா ஒழுங்கா படிப்பேன் என்னென்னா எங்கேயாவது ஊரை விட்டு ஓடி போயிடுவேன் அதனால் ரொம்ப என்னையை கண்டிதம் முடியக்கூடாது வந்தா சேர்த்துக்கா வரலாட்ட விட்டுக்கா அப்படிங்கிற லெவலில் ஒரு வய இருக்கான் உண்மையா வார்த்தையை அப்படின்னு சொல்லுவான் யாரை பற்றி இப்போ அவனுக்கு கவலை இல்லை இப்போ அவன் தலையில் சனி பகவான் ஏறி உட்கார்ந்துருக்கிறார் அவன் மண்டையை கொஞ்சம் திருத்தி தரணும் தெளிவாக்கி தரேன் இளைய பையன் சும்மா அசருகுசரா இருப்பான் அவனை கொஞ்சம் சீராக்கிடலாம் மூத்தவன் மூளையை திருத்தி அடைக்கி தந்தா போதுமா கால் உண்டுவான் குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் அவளை மறந்து விடலாம் அதனால இந்த கிரக நிலைகள் சரியில்லாமல் இருக்கிறனால உன் பிள்ளையை திருத்ததுக்கு வெற்றியாக்கி தரேன் காலையில் என்னையை பார்த்துட்டு போமா கடை வேற என்னடா வேணும் பக்கத்தில் வா கடனை தீர்த்து தாரேன் அப்படியா வட்டி எவ்வளோ வாங்கியிருக்கிறப்பா அதை மட்டும் வாய் திறந்து சொல்ல மாட்டேங்களே சும்மா கொடுத்தியோ வட்டிக்கு தானே கொடுத்த ஏன் அதை பேச மாட்டேக்க சரி நான் வாங்கி தரேன் இடம் தேடி போகலாமாம் கல்யாணத்தை பற்றி கேட்டு வந்த யாருப்பா வா அங்கு ஒரு பக்கம் ஏண்டா என்ன உன் மேலே நட்பு கொண்டவர்கள் கூட வேண்டாம்ட்டு போயிட்டாங்களா சும்மா பழகிட்டு இவன் ஓட்டாண்டி இவன் கூட நமக்கு வேண்டாம் இவன் பத்து பணம் இழக்க மாட்டான் அப்புடின்னு திட்டம் போட்டு ஒன்றை ஒதுக்கிட்டாங்களாம்ல உண்மையா கால் ஒன்றுவான் செல்வங்கள்லாம் இருக்குது கல்யாண பாக்கியம் இல்லை நடக்குமான்னு கேட்பேன் வாப்பா நல்ல மன நிறைவோடு எதை பற்றியும் சிந்திக்காமல் கர்மசாமியை மட்டும் உன் உள்ளத்துக்குள்ளே நானே நான் வாரேன் இந்த ஐப்பசி மாதத்துக்குள்ள உனக்கு பெண் அமைஞ்சிருண்டா உன் குடும்பம் இனத்தார்கள் வைக்க பூமலை தூவி அருமையான கல்யாணம் நடக்கும் நாளை காலையில் என்னை பார்த்துட்டு போவாத்தியா ஆனந்தமாக இருப்பாங்க நான் நடத்துகிற தொழில கடன்பட்டு வேதனை பட்டிருக்கம்னு ஒருத்தன் கேட்க வந்திருக்கான் என்னப்பா கணவன் மனைவியுமா வந்திருக்காங்க வா சாமி ஏதப்பா போதப்பா சாமியும் போதமும் நாங்க தானப்பா நாங்க தானப்பா இன்னொருத்தரா ஏதோ கேரி கழிக்கான்னு பாரு உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன் பணிபுரிந்து வந்தது உண்டு அவைகளெல்லாம் இப்ப கடன்பட்டு மனவேதனையாகி அந்த தொழிலை உருப்படியாக நடத்த முடியாத அளவுக்கு வேதனைப்பட்டிருக்கேன் இந்த தொழிலை மீண்டும் இயக்கி விட்டு உன் கடனை தீர்த்து வெற்றியாக்கி தந்தா போதும்லாம் கால் நுட்டுவாங்க வேற என்னடா வேணும் தம்பி நீதிமன்றத்து பிரச்சனையை பத்தி நான் கேட்டேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏழாவது மாதம் வரை இந்த நீதிமன்ற விஷயம் இருக்கும் அதுக்கு முன்னால உனக்கு அதை நான் வெற்றியாக்கி உன் பக்கத்துல நீதி இருக்கு என்பதை நிரூபித்து அந்த வழக்கிலிருந்து உனக்கு வெற்றியை தாரேன் தான் ஆனந்தமாக இருப்பாய் மகனே பாதிக்க மாட்டாய் ஒப்ப வீட்டு சொத்துக்கு ஒன்பது மாதம் கழித்து வந்து கேளு வெற்றி உண்டு கர்பதாமிக்கு கோயாமுத்தூர் எல்லை என் தொழிலும் என் இடம் விஷயமும் சரியாக கேட்டு வந்தவங்க வா, இடம் என்னது அண்ணே என்னென்ன தொழில் சரி இடம் ஆ சரி யூரின் ட்ரப்பிள் யாருக்கும் வந்துச்சா யூரின் நீர் கடுப்பு சம்பந்தமான விஷயம் அது சம்மந்தமாக செக் தான் கிட்னியை பார்த்து பணம் போட்டு பார்த்தேன் டாக்டர் போய் செக் பண்ணீங்களா பார்த்து வந்துருங்க கண்ணுக்கு தெரியுது பாப்படி வரலாம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஒன்போது மாத காலங்களாக உன்னுடைய தொழில் வளப்படுத்தி நடத்த முடியாத அளவுக்கு குழப்பமும் இடமாற்றம் செய்ய வேண்டியது இருக்குமா அப்படிங்கிற சந்தேகமும் இந்த இடத்துக்குள்ளே வேறு ஏதோ கோளாறு இருந்து நம்மளை தொழிலை நடத்த முடியாமல் தடுத்துக்கிட்டு இருக்குது என்ற ஒரு மாயையும் உன் உள்ளத்துக்குள்ளே இருக்கு கால் ஒன்றுவான் அந்த இடத்துல பிரச்சனை இருக்கிறது உண்மை பாதி செங்கத்தூளை வேகும் பாதி வேகாது வெந்ததை வாங்கிட்டு போவான் பணம் தர மாட்டான் இந்த தொழிலுக்கு மாறுபாடு இது மண் சம்பந்தமான விஷயங்களை பெறுவதற்கு குழப்பம் இதில் சட்டப்படி சில இடைஞ்சல்கள் இவைகளெல்லாம் இருந்து இப்ப நடத்த முடியாத வேதனையை நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்க அதனால் இவைகள்லாம் சரியாக்கி உன் தொழில கடன்படாம காப்பாற்றி திருந்தா போதும்லாம் வேற என்ன வேணும் அந்த பணத்தெல்லாம் நான் வாங்கி தரேன் உன்னை கலங்காமல் காப்பாற்றுறேன் இந்தா சந்தோஷமாரு ஒன்பது முறை என்னை பாரு நீ ஜெயிச்சிடுவோம் கர்பதாமிக்கு அதே கோயம்புத்தூர் எல்லை திருமணம் தமிதமாக கேட்டு வந்தது யாருக்கோ திருமணம் பாருக்கான நிலவென்னு மாடை கொண்டாடோ தனியை பேசணும்னு பேசணும்னு விரும்புறீங்களா விரும்புறீங்களா சரி வந்துட்டு வணக்கம் நல்லா இருக்கீங்களா பிள்ளையுடைய ஜாதக மனநிலைகள் போய் பார்த்தீங்களா என்ன சொன்னாங்க பிள்ளை பிள்ளை கல்யாணம் சொல்றேன் என்ன சொல்லுது நான் போய் பார்த்தேன் இந்த ஜாதகத்தை அந்த ஜாதகத்தில் ஏழாம் பார்வையை சனி பகவான் பார்க்குறார் சனி பகவான் பார்க்கக்கூடிய காரணத்தால் கட்டிய கணவனோடு சீராக இந்த வாழ்க்கை நடக்கிறதுல இடைஞ்சல் இருக்கும் அப்படிங்கிறது ஜாதகத்தினுடைய விதி அதனால் அதுக்கு களத்திர தோஷம் இருக்குது என்பது பொருள் நல்லா புரிஞ்சுக்கொரு ஆனால் வரக்கூடிய புரட்டாசி இருபதாம் தேதிக்கு மேலே அந்த பிள்ளைக்கு திருமண சோதனமான எண்ணங்களும் மங்களகரமான காரியங்களும் நடந்துடும் இந்த ஆண்டில் உனக்கு அந்த திருமணத்தை நடத்தி வச்சா போதும் இந்த அகத்தியாக்கி தரேன் எந்த ரகசியமும் இல்லை எல்லாம் நல்லா நடக்கும் சந்தோஷமா இருக்கும் இந்த தொழில் சொத்து சொந்தமாக கேள்வி கேட்டு வந்தவர்கள் கோயம்புத்தூரா பொள்ளாச்சியா அண்ணாச்சி நீங்க ஆ நீ நீ எந்த வருமா என்ன தொழில் சொத்து சொந்தமாக கேள்வி கால் சட்டப்படி உனக்கு பணத்தெல்லாம் நான் வாங்கி தந்துருந்தேன் ஆனால் அவங்க அப்பா விட்டு சொத்து மட்டும் அடுத்த வருஷத்தில் தான் அது சொந்தமான முடிவு கிடைக்கும் அதற்கிடையில் பகை தோன்றும் நீ விடக்கூடாது கால் ஒன்ட்டுவான் அந்த சொத்துக்களில் நாகம் சொந்தமான ஒரு தெய்வம் இருக்கும் இருக்காங்களா வா அதுதான் அங்கே அடையாளம் ஆகையினால் சிவ பூஜை செய்து நாகத்தின் சக்தியை இறக்கி அவங்களுடைய மனதையெல்லாம் உன்பக்கம் வயக்கி அந்த சொத்தையும் வாங்கித்தாரேன் உன் பணத்தையும் மீட்டித்தாரேன் வெற்றி உண்டு மகளே சட்டப்படி மாட்டாம காப்பாத்திரம் போ கர்மசாமிக்கு அப்புறம் என் தொழில் நல்லா ஆகணும் என் பிள்ளைகளுடைய படிப்பு வேலையும் செட்டாகணும்னு ஆகணும்னு கேட்டு வந்தவங்க கண்கள் இருந்தால் என்ன வேணும் தொழில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி வெற்றிகரமாக பிள்ளை இந்த படிப்பை எந்த தடையில்லாமலும் படித்து கரை சேருவாள் ஜெயிச்சு தந்த பொதுமெல்லாம் எல்லாம் நான் கூட ஆயாச்சும் கவலைப்பட வேண்டாம் கஷ்டப்பட வேண்டாம் கேட்டு வந்தது அக்காவா நல்லா இருக்கேன் எந்த ஊர் உங்களுக்கு கும்பா இரண்டு முறை எழுதப்பட்டதா கழிந்த இரண்டு முறை மட்டும் கூடிய மதிப்பெண்களோடு இருந்திருக்கு கண்ணமுடி உட்காரு பார்ப்போம்

பஞ்சுபடும் பாடு செய்வித்தான் பாண்டவர்களையும் ஹரிச்சந்திரன் பெண்டை விட்டு இளிகூலத்தில் அமர வைத்தான் ஹரிச்சந்திரனை பொண்டாடி பிள்ளையெல்லாம் வித்துட்டு எங்க கொண்டு இருக்க வச்சான் சுடுகாட்டில் கொண்டு இருக்க வச்சான் தஞ்சமென உன எக்காலமும் தொழுதேன் காலனே சனியனே காகமேறும் தம்பிரானே பிள்ளைக்கு சனி பகவானுடைய பார்வை இருக்குது இந்த ஆண்டில் எழுதக்கூடிய எக்ஸாமில் உன் பிள்ளை கலெக்டர் ஆகிடுவா நான் கூட இருந்து எழுதி வச்சுருவேன் கால் ஒன்று ஏற்கனவே ஓசூரில் நான் வாக்கு கொடுத்து எழுதி கலெக்டர் ஆயாச்சு ஏழு டாக்டரை உருவாக்கி வச்சுருக்குறேன் ஆறு கலெக்டர் ஆகியிருக்காங்க உன் பிள்ளை ஏழாவது கலெக்டர் கருமசாமிக்கு கலெக்டர் ஆகிடுவா ஆனால் ஆர்டர் மட்டும் கொஞ்சம் லேட்டாகும் பொறுத்துக்கோ ஆனால் ஐஏஎஸ் மரியாதையை வாங்கி தந்துடுவேன் அசத்து போ நல்லாயிருக்கும்

கையக்கூத்து வா. நல்ல கண்ணமுடி நிதானமாக உட்கார் பார்ப்போம் கால் ஒன்று போடலாம் எக்ஸாமில் வேணுமா அப்படியே அப்படி எடுத்துனே வேணுமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அசிஸ்டன்ட் மேனேஜரா தமிழ்நாட்டு நேஷனலைசன் பேங்கில் சேர்வேன் வெற்றி உண்டு வேற என்னடா வேணும் தம்பி இது பேர் என்ன பேரு கருபதாமிக்கு நீங்க எல்லாம் கோபிச்செட்டி பாளையமா இடம் நிலம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தவர்கள் யார் அடுத்து என் பிள்ளை என் சொல்ல கேட்கணும்னு கேட்டு வந்தது யார்

உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன் அந்த இடம் பல ஆண்டுகளாக பேச்சுவார்த்தையிலேயே ஓட்டிக்கிட்டு இருக்கான் இப்போ அதுக்கு பணம் அவன் மட்டும்தான் முடிவா இருக்கணும் அதுல ரெண்டு பேர்கள் முடிவுக்கு வந்துட்டாங்க ஆனா அவன் சொல்ற வார்த்தை புறம் போய் இப்போ அவனை மன நிறைவா கொண்டு வந்து கையெழுத்து போட்டு முடிவு தர வச்சா போதும்லாம் ஒன்னே கால மாதம் அவகாசத்தில் அவன் மனத்தை மாத்தி தாரன் நீதியா நடக்க வைக்க கால் ஒன்று வரலாம் அப்பா எல்லாம் வெற்றியாலும் நடந்துரும்ப்பா சந்தோஷமா வரும் வெற்றி வாப்பா பாப்பா பாளையமா உங்களுக்கு அது எங்க இருக்கியா வரலாம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை கண்ணென்ன கண்ணெண்ண கலங்குது பொண்ணென்ன பொண்ணென்னு நினைக்குது என்ன கிழங்கி பறக்குது என்ன விஷயம் கல்யாணம் முடிச்சு வச்சுருவா என்ன கண்ணாம்பு பார்ப்போம் நீ உன் உள்ளத பார்க்குறான் கால் நான் படிப்பு தான் எனக்கு மண்டையில் ஏற உட்கார் இப்போ ஒரு தொழில் ஆரம்பிச்சுட்டு வருமானத்தை பார்த்துட்டு இருக்கலாம் எதுக்கு இதில் போய் மண்ணாடி கிடக்கு எனக்கு தான் முடியலையே அப்படின்னு அவன் உள் மனசு சொல்லுது அதனால் இந்த கல்வியை படிக்கணுங்கிற பாதி எண்ணமும் ஒன்றும் படிக்க முடியாத தொழில் ஆரம்பிச்சுக்கலாம்ங்கிற சிந்தனையும் அவன் உள்ளத்தில் இருக்குது இதுக்கு கிரகங்கள் ஒரு காரணம் இன்னொரு காரணமும் இருக்குது என்ன இருக்குது தன்னோடு படிக்கக்கூடியவர்களுடைய மனநிலைக்கும் தனக்கும் ஈக்குவலிசன் பார்க்குறான் நம்ம கூட இருக்கிறவங்களும் ஹையஸ்ட்டாக படிக்கிறான் நமக்கு முடியலை அவங்க கூட போய் இருக்கிறதுக்கு எனக்கு கேவலமாக இருக்குன்னு உன் உள்ளேன்னு சொல்லிட்டு கால் கால்வெல்வான் பார்த்தேன் அண்ணன் எப்படியெல்லாம் மனிதன் பாதிக்கப்படுகிறான்னு பாருங்கள் அதனால் அவங்களுக்கு ஈக்குவலாக உன் மனத்தை உறுதியாக்கி ஞானத்தை கொடுத்து உன்னை படிக்க வச்சு தந்துருந்தேன் படிச்சுரியா நீந்தா இந்த கனியை இன்று இரவு சாப்பிட்டுக்கா கல்வி ஞானம் பெருகும் சரஸ்வதி கடாட்சம் விளங்கும் இன்னையிலிருந்து உன்னுடைய நாவிலும் நெற்றியிலும் ஞானத்திலும் கல்வி உயர்ந்திருக்கும் இந்தாப்பா கடனை தீர்த்து தாரேன் தொழில் நல்லாக்கி தாரேன் இந்த நாகனே நல்லா கர்பசாமிக்கு கர்பசாமிக்கு கோயம்புத்தூர் சந்தோஷமா இருக்க செல்லங்களே நாளை காலைல பார்த்துப்பா பாக்கி பண்ணாலும் பார்த்துக்கலாம் உத்தரவாழ்வு தான் காதை அடைச்சிருது அதான் பார்த்தேன் அதே போல் ஒரு கணவன் மனைவி முருகனுக்கு ஒரு நாள் திருநாள் அந்த முதல்வனுக்கு ஒரு நாள் திருநாள் கந்தனுக்கு ஒரு நாள் திருநாள் முருகப்பெருமான் வராற எங்கே இருக்காரு பக்கத்திலே இருக்காரு தரையிலேயே நிற்பது போல் வேலூன்றி நிற்கின்ற காட்சியோடு நிற்கிறார் வேலும் மயிலுமாக காட்சியளிக்கிறார் என்ன வர வேண்டும் உங்களுக்கு காலைல வந்துட்டு வாங்கோ ப்ளட் கவுண்டிங் எல்லாத்துக்கும் சரியாக இருக்கா உனக்கு குறைவாக இருக்குன்னு சொன்னாங்களா அறுபதுக்குள்ளே தான் இருக்குது எண்பத்தஞ்சு பாயிண்ட் இருக்கணும் குறைவாக இருக்குது அதனால் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு உடல் உணவு குழாய் நாக்கு போன்ற இடங்களில் அடிக்கடி நோய் வந்துக்கிட்டு இருக்குமே காலில் வந்துட்டு காலில் காலை பேசாதீங்க ஊமையாக இருக்குன்னா சொல்கிறோம் வேறு எதாவது அமைதியாக இருக்குன்னு சொல்கிறோம் என்னப்பா எந்த வினையானாலும் வந்த வழியேகிட சிந்தை மகிழ்ந்தருள்வாய் திருப்பதி வெங்கடாஜல எதுவும் வேண்டதில் இருக்கோ என்ன சொல்லியிருக்கிறேன் ஸ்ரீ வெங்கடேசா எந்த வினையானாலும் சொன்னதெல்லாம் சரிதான் பேர் யார் பேர் யாரு பேர் செய்வார்கள் வந்தனை பல கோடிம நாராயணமூர்த்திக்கு கோவிந்தா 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 இந்த பிரமோத் பிறகு உன் உடல்ல ரத்தத்தின் அணுக்கள் கூடும் அதுல பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும் அந்த பிள்ளைக்கு வெங்கடாச்சலபதியுடைய வெங்கடேஸ்வரின் நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம் இந்த கணிய நீ சாப்பிட்டனா உடல் இருக்கக்கூடிய குறைகளெல்லாம் நீங்கி ரத்த விருத்திகள் புதுமையாக தோன்றி அணுக்கள் தோன்றும்